ஃப்யூச்சர் அஸ்ட்ராலஜி டிவி வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் முதலில் கிரகநிலைகளை பார்க்கலாம் அதன்படி பார்க்கும் பொழுது குழந்தை காரகன் தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப மனையில் அமர்ந்திருக்க நிலக்காரகன் சகோதர காரகனான செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் கடகமனையில் வீட்டிருக்க ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க சனி பகவான் மீனமனையிலும் சுக்ர பகவான் உச்ச பலத்தோட வக்ர நிலையில் மீனமனையிலும் அதாவது இந்த பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சுக்கரன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அதன் அதே போல் புதன் என்கின்ற கிரகம் இப்போ நிலையில் இருக்குது அப்போது இந்த ஏப்ரல் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது மீனமனையில் சூரிய பகவான் அதாவது தன்னம்பிக்கைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி உச்ச உச்சத்தன்மையில் மேசமனையில் வந்து அமர்ந்திருக்கப் போகிறது ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் சாதக பாதகங்களை பற்றியும் இந்த மாதத்தினுடைய தெய்வ நிலை எதை வழிபட்டால் நமக்கு நல்லது என்பதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொழில் வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கார் நீச்சமாகி உட்கார்ந்திருக்கார் ஆனாலும் பத்தாம் இடத்தில் இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சூரிய பகவான் வந்து உச்ச பலத்தை அடைய போகிறார் யார் இந்த கடகராசி என்பவர்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் திக்பலத்தோட உச்ச பலத்தோட வலிமையாற்க போகிறார் அப்ப கடகராசி என்பர்களுக்கு யாரெல்லாம் நல்ல வேலையில் இல்ல வேலையில் அழுத்தம் வேலையில் பிரஷர் டென்ஷனோட இருக்கிறவங்க இந்த கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும் கடந்த ரெண்டரை வருடங்களாக மனசு சரியில்லை எண்ணம் சரியில்லை சிந்தனை சரியில்லை தடுமாற்றம் இருந்தது தொழில் நல்ல இல்லை நாலிடம் மாறிட்ட எத்தனை இடம் மாறினாலும் ஏதோ ஒரு இக்கனா இருந்தது நல்லா இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு முதலில் உங்கள் மனநிலை மாறும் உங்கள் மனசு நல்லா இருக்கக்கூடிய தன்மையை குறி சொல்கிறேன் எத்தனை அனுபவங்களை கொட்டது அதாவது நிறைய அனுபவங்களை கொடுத்து கொண்டிருந்தது நிறைய நெகட்டிவாக போச்சு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கடகராசி என்பர்கள் நல்ல இல்லை நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா ஏதோ இருக்குப்பா ஏதோ போயிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய காலம் இப்போ அப்படியே மாறப்போகிறது கடகராசி என்பர்கள் இனி நல்லா இருக்க போகிறீர்கள் எதெல்லாம் வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததோ எதெல்லாம் வேதனையை கொடுத்து கொண்டிருந்ததோ எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்ததோ எல்லா விஷயத்தில் ஒரு இக்கனா வச்சு கொண்டிருந்த அத்தனை விஷயங்கள் இப்படி அப்படியே மாறப்போகிறது ஒரு ரூட்டு கிடைக்கப் போகிறது ஒரு பாதை உங்களுக்கு தென்படப் போகிறது இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து இனி உங்களுக்கு ஏர்முகம்தான் இறங்கும் முகம் என்பது நிச்சயமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு இல்லை ஒவ்வொரு படிக்கல்லாக ஏறப்போகிறீர்கள் உச்சியை உச்சியைத் போகிறீர்கள் ரெண்டரை வருடங்களாக அனுபவித்து அதனோட இருந்து சில துன்பங்கள் துயரங்களையும் சந்தித்து பல கஷ்டங்களை அனுபவித்து இப்போ அந்த கஷ்டங்களின் வாயிலாக அந்த அனுபவங்களின் வாயிலாக யாரெல்லாம் தூற்றினார்களோ அவர்கள் முன்னாலேயே இப்போ நீங்க உயர்வடையக்கூடிய ஒரு காலம் நெருங்க காத்து கொண்டிருக்கிறது இந்த ஏப்ரல் மாதம் அதனுடைய முதல் படியாக இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும் இனி தொழில் நன்றாக இருக்க போகிறது தொழிலுக்கு ஒரு பாதை தெரியும் ஏன்னா ரெண்டு வருஷமா தொழில் நல்லா இல்லை சரியான லாபம் கிடைக்கல உழைத்த உழைப்புக்குண்டான லாபம் கிடைக்கலன்னு சொல்லுவேன் ஏதோ போயிட்டு இருந்தது ஏதோ சமாளித்து கொண்டிருந்தோம் ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே திடீர்னு இந்த ரெண்டு வருஷத்தில் தொழில் ஆரம்பித்து முடக்கமானவர்கள் நிச்சயமாக உண்டு இருந்த இந்த கடகராசி என்பர்கள் அது தசா புத்தி மோசமாக போயிருந்ததுன்னா சொல்லவே வேண்டியதில்லை ஸோ அந்த அமைப்பு அதுவும் குறிப்பாக சனி புத்தி நடந்துகிட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன் இந்த கடகராசி என்பர்களுக்கு யாரெல்லாம் சனி புத்தி நடந்து கொண்டிருந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த சனி பகவான் பாதிக்கப்பட்ட எட்டாம் அதிபதி அல்லவா அவர் பாதிக்கப்பட்டு இருந்திருந்தான்னு வச்சுங்களேன் யாரோட ஒரு சப்போஸ் ராகுவோட சேர்ந்து இருந்திருந்ததுன்னு வச்சுங்களேன் அப்படியே பிரம்மாண்டமாக ஆசையை வளர்த்து கடைசியில எங்கேயாவது கொண்டு வந்து குளில் தள்ளி கொள்ளக்கூடிய நிலைமைக்கு தள்ளி போயிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன் இப்போ அது மாறப்போகிறது நல்ல விஷயங்கள் கிடைக்கப் போகிறது நல்ல நிலைக்கு மாற போகிறீர்கள் மனம் நன்றாக இருக்க போகிறது மனக்குழப்பம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதே சமயத்தில் குடும்பத்தில் பிரச்சனை அப்பப்பா குடும்பத்தில் தன்னுடைய பேச்சை கேட்கல குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இப்படி குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும் இதுவரைக்கும் திருமணமே நடக்கலை அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் நிறைய பேர் திருமணம் நடந்தது ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சு இருக்கக்கூடிய தன்மை அதாவது கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய தன்மை ஒரு நல்ல செட்டில் ஆகலை அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்போது இப்போ செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம் வந்தது ஒரு சிலர் வெளிநாட்டில் இருப்பார் கணவன் வெளிநாட்டில் இருப்பார் மனைவி இங்கிருந்து இருந்திருப்பீங்க இப்போ இனி இரண்டு பேரும் சேர்ந்து வெளிநாட்டிலேயே ஏன் செட்டில் ஆகக்கூடாது நம்ம வெளிநாட்டிலே போய் தங்கலாமே அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய முதல் படியாக இந்த ஏப்ரல் மாதம் அமையும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தது பொருளாதார ரீதியில் கடன் ரீதியில் அதாவது எதிர்ப்பு ரீதியாக ஹெல்த் ரீதியாக கூட சில பிரச்சனை இருந்தது ஹெல்த்தில் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்தது ஒரு சிலர் ஹெல்த்தால் பாதிக்கப்பட்டிருந்தது ஒரு சிலர் என்னமோ உள்ள வீல் உடம்புக்குள்ளே ஏதாவது ஒன்று இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸையாவது கொடுத்துருக்கும் அந்த ஃபீலிங்ஸை கொடுக்காமல் இருந்திருக்காது இந்த கடகராசி என்பர்கள் ஸோ இப்போ அந்த எல்லாமே இப்போ போய் ஒரு செக் பண்ணி ஒரு ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணி அது ஒன்றுமே இல்லை நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த உணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும் இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது சுகம் சார்ந்த விஷயங்கள் நாலாம் இடம் அதிபதி சுக்கிரன் இப்போ உச்சபலத்தோட வலிமையாக இருக்கார் அப்போ நிறைய கடகராசி என்பர்கள் ஒரு இடத்தை வாங்கலாம் ஒரு வீடை கட்டிடலாம் இதுவரைக்கும் எப்படியோ போச்சு ஏதோ ஒரு இடத்துல வாடகை வீட்டில் இருந்தோம் ஏன் இனி சொந்த வீடு கட்டக்கூடாதா வாடகை கொடுத்து கொடுத்த பணத்திலேயே பணமே இப்போ ஒரு சொந்த வீடை கூட கட்டியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தன்மையில் இருக்குல்ல இப்போ இந்த நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு சொந்த வீடு அமைப்பதற்கான அந்த பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன் ஒரு இடத்தையாவது வாங்கி போடுவீங்க அல்லது ஒரு விவசாய நிலம் வாங்குவீங்க அல்லது ஒரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் நினைத்த வாகனத்தை வாங்கக்கூடிய சுக்ரன் உச்சபலம் இல்லவா நான்காம் அதிபதி உச்சபலம் நான் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் சுக்குரன் தனாதிபதி உச்சபலம் அடைய போகிறார் ஏன் கண்டிப்பாக வாங்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது ஒரு சொந்த வாகனம் இதுவரைக்கும் ஒரு பழைய வாகனம் வச்சிருந்தேன் இப்ப சொந்த வாகனம் பழசு செலவிச்சுட்டே இருந்தது சரி மாற்றிடலாங்கிற எண்ணம் இதெல்லாம் மாத்திட்டு நல்ல ஒரு சுகமான ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் கடந்த இரண்டரை வருடங்கள் எத்தனை விளைவிச்சாலும் என்ன பண்ணினாலும் லாபம் லாபமே கிடைக்கல நட்டம் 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 பிரச்சனை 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 ஒரு சரியான ஒரு அணுகுமுறை இல்லை ஒரு லாபத்தை அனுபவிக்கல உழைச்ச உழைப்புக்குண்டான அங்கீகாரம் ஊதியம் கிடைக்கல இப்படி எல்லாம் இருந்த விஷயங்கள் இப்போ கடகராசி என்பர்கள் நல்லா இருக்க போகிறீங்க இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த வருடம் நல்ல விளைச்சல் கிடைக்கப் போகிறது நல்ல விளையப் போகிறீர்கள் நல்ல லாபத்தை அனுப்பி போகிறீர்கள் உங்கள் மனசு நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல பதிவிடுகிறேன் சரி திருமணம் சுப காரியங்கள் எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறார் எட்டுக்குரியவன் தனக்கு ரெண்டு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர் திருமணம் அந்த ரெண்டு வருஷமாக பார்த்து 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 கிடைக்கல செட் ஆகலை ஸ்டேட்டஸ் அமையலை அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறி திடீர்னு ஒரே மாதத்துலேயே ஃபிக்ஸ் ஆகி ஒரே மாதத்துலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும் இதனால் என்ன ஆகிரும் அப்படின்னா குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும் அப்போ குடும்ப விஷயங்கள் உறவுகளோட பேணி காக்கிறது அந்த அந்த ஒரு நல்ல ஒரு மனம் இனிமையாக மனதில் இருந்து வந்த கவலைகள் மாறி மனம் தன்மை என்கின்ற தன்மைக்கு செல்லக்கூடிய காலகட்டமாக அமையும் நிறைய பேரை பேசாமல் ஆன்மீகத்துக்கு போயிடலாமே இந்த அந்த ஆன்மீக எண்ணங்கள் அந்த ஆன்மீகம் நாட்டங்கள் அதெல்லாமே இப்போ காமிக்கும் இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு நிச்சயமாக உண்டு இந்த கடகராசி என்பர்கள் நிச்சயமாக ஒரு தடவை இந்த ஏப்ரல் மாதம் உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க கஷ்டங்கள் விலக காத்து கொண்டிருக்கிறது கஷ்டங்கள் தீரப்போகிறது மனம் நன்றாக இருக்கப் போகிறது குலதெய்வ வழிபாடு இந்த கடகராசி என்பர்களுக்கு ரொம்ப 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 முக்கியம் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டு அதை செயல்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் இப்போ நான் சொன்னது இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன் இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் ஒரு பர்சனல் ஆரஸ்கோப் பார்க்கணும் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமர்ந்துள்ளது அதாவது கோயமுத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அதாவது அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்துருந்தது ஸோ பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஸோ இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது